தங்கம் தென்னரசு வழக்கு, குப்பனுக்கும் கருப்பனுக்கும் இதேதானா? கேள்வி எழுப்பிய நீதிபதி. அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு எதிரா தானா முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்ட வழக்குல அமைச்சர் தரப்புல மூத்த வழக்கறிஞர் ரமேஷ் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னாடி தன்னுடைய வாதங்களை எடுத்து வச்சாரு. அப்போ அவரு தமிழகத்துல ஆட்சி மாற்றத்துக்கு பின் பழிவாங்கும் நோக்கத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டது, நியாயமான விசாரணை நடத்தப்பட்டிருக்கணும். ஆனா ஆதாரங்களை புறக்கணிச்சுட்டு வழக்கு தொடர்வது எப்படி நியாயமான விசாரணையா கருத முடியும்? வழக்கு பதிவு செய்யறதுக்கு முன்னாடி தாக்கல் செய்யப்பட்ட வருமான வரி கணக்க பரிசீலிச்சிருக்கணும். வழக்குல முதல் புலன் விசாரணை அதிகாரி சேகரித்த ஆதாரங்களை மாத்தாம கூடுதல் ஆதாரங்களை சேர்க்கறது மறு விசாரணை கிடையாது, மேல் விசாரணைன்னு தான் இதை சொல்லணும். இந்த மேல் விசாரணையும் காவல் கண்காணிப்பாளரின் ஒப்புதலை பெற்றுதான் மேற்கொள்ளப்பட்டது. மேல் விசாரணைக்கு பின் குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்ல அப்படின்னு வழக்க முடிச்சு அறிக்கை தாக்கல் செஞ்சா சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவங்களை விடுவிக்கலாம். அதுக்கு சம்பந்தப்பட்ட நீதிபதிக்கு எந்த ஒரு தடையும் இல்ல அப்படின்னு தன்னுடைய வாதத்தை நிறைவு செஞ்சாரு. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல ஆஜராகி இருந்த வழக்கின் புலன் விசாரணை அதிகாரி பூமிநாதனை அழைச்சு எத்தனை வருஷங்களா ஊழல் தடுப்பு சட்ட வழக்குகளை விசாரிக்கிறீங்க அப்படின்னு நீதிபதி கேள்வி எழுப்பினாரு. அதுக்கு ஏழு வருஷமா ஊழல் தடுப்பு சட்ட வழக்குகளை புலன் விசாரணை செஞ்சுட்டு வர்றதா புலன் விசாரணை அதிகாரி பூமிநாதன் பதில் கொடுத்தாரு. இந்த ஏழு ஆண்டுகள்ல வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய மனுவுல தாக்கல் செய்யப்பட்ட எழுத்துப்பூர்வமான வாதத்தின் அடிப்படையில் மேல் விசாரணை நடத்திருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விடுவிக்க கோரிய மனு விசாரணைக்கு உகந்ததல்ல அப்படின்னு பதில் மனு தாக்கல் செய்யும் போது மேல் விசாரணை நடத்த உங்களுக்கு தோணலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திடீர்னு மேல் விசாரணை செய்யணும்னு ஏன் தோணுச்சு அப்படின்னு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சரமாரியா கேள்வி எழுப்பினாரு. அதுக்கு பதில் கொடுத்த புலன் விசாரணை அதிகாரி பூமிநாதன் வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்புல தாக்கல் செய்யப்பட்ட எழுத்துப்பூர்வமான வாதத்தின் அடிப்படையில மேல் விசாரணை கோரப்பட்டதா தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி விசாரணை அறிக்கையில ஆறு தீர்ப்புகள் மேற்கோள் காட்டப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டின நீதிபதி அதுல குறிப்பிடப்பட்ட ஒவ்வொரு தீர்ப்பையும் விளக்குமாறு புலன் விசாரணை அதிகாரி பூமிநாதன் கிட்ட சொன்னாரு. அதுக்கு பூமிநாதன் தனக்கு அது தெரியாது அப்படின்னு பதில் சொல்ல, உங்களுடைய விசாரணை அறிக்கையில தானே குறிப்பிடப்பட்டிருக்கு, அது உங்களுக்கே தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினாரு. இதே நடைமுறைய சாதாரண வழக்குகள்ல பின்பற்றுவீங்களா? குப்பனுக்கும் கருப்பனுக்கும் இதே நடைமுறைய பின்பற்றுவீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பிய நீதிபதி லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்புல அரசு தலைமை வழக்கறிஞர் வாதத்துக்காக விசாரணைய மார்ச் எட்டாம் தேதி ஒத்தி வச்சிருக்காரு.